ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் உன் தாயை அலட்சியம் செய்து விடாமல் இதை முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இந்த வாக்கை நீ முழுமையாக கேட்டுவிடக்கூடாது என்று உன் அருகில் நிற்கும் ஒன்று உன்னை தடை செய்யத்தான் பார்த்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய எண்ணத்தை திசை திருப்பி உன்னை பாதியில் நிறுத்தும்படியான செயல்களை செய்து கொண்டு இருக்கின்றது. இதை நீ பார்த்துவிடக்கூடாது என்று உன் அருகிலேயே நின்று கொண்டு இருக்கின்றது. முயற்சிகளை அது எப்படியாவது இதை நீ முழுமையாக கேட்டுவிடக்கூடாது என்ற முயற்சியில் இறங்குகின்றது. என் தங்கமே, நீ என்னிடம் உன் வாழ்க்கையை ஒப்படைத்து இருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் உன் மீது உள்ள நம்பிக்கை குறைந்து கொண்டே இருக்கின்றது. அதற்கு காரணமும் உன் அருகிலேயே நின்று கொண்டிருந்து இதுதான் என் தங்கமே. அனைத்திற்கும் காரணமாக இருக்கின்றது என் குழந்தையே. நேற்று இரவு உன் வீட்டில் ஒரு காரியம் நடந்து அந்த காரியத்தை உனக்கு தெரியப்படுத்த வேண்டுமா என்று வீட்டிற்கு வெளியே வந்து யார் உன் வீட்டிற்கு வெளியே வந்து நின்றது, யார் நின்றார், அவர்கள் செய்த காரியம் என்ன, உன் வீட்டிற்குள் அவர்கள் எதை பார்த்தார்கள், யாரை பார்த்தார்கள், எந்த கோலத்தில் பார்த்தார்கள், உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓட்டமா பிடித்ததற்கான காரணம் என்ன, இதையெல்லாம் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். கவனமாக கேள் என் பிள்ளையே. சாதாரணமாக உன்னை அழித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கும் உன் எதிரிக்கு சற்று பயம் வந்துவிட்டது. எடுத்த காரியத்தை செய்து முடிக்க முடியுமா முடியாதா என்று குழப்பம் அவனுக்குள் அதிகப்பட்டு விட்டது என் தங்கமே. அவன் கையில் வைத்திருக்கும் காரியத்தை எப்படியாவது உன் வீட்டிற்குள் செலுத்திவிட வேண்டும் என்பது அவனுக்கு கட்டாயமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு சில நாட்கள் மட்டும்தான் அது அவனின் கையில் இருக்க வேண்டும். அதை மீறி அது அவன் கையில் இருந்தால் அது அவனுக்கே ஆபத்தாக மாறி போய்விடும் என் தங்கமே என்பது அவனுக்கு நன்றாக தெரியும் என் தங்கமே. அதனால்தான் அதை எப்படியாவது உன் வீட்டில் சேர்த்துவிட வேண்டும் என்று துடிதுடித்து கொண்டிருக்கின்றாய். அதை உன் வீட்டில் சேர்க்க பல காரியங்களையும் அவன் செய்து வருகின்றான். அதற்காக என்ன செய்யலாம், என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாம் செய்து கொண்டே இருக்கின்றான் என் தங்கமே. எதற்காகத்தான் நேற்று இரவு உன் வீட்டிற்கு வெளியே வந்தான்? எதை எடுத்து வந்தான்? ஏன் வந்தான்? அங்கு என்ன அதற்காக நின்றான்? உன் வீட்டிற்குள் கண்ட காரியத்தை என்ன தெரியுமா? யாரை எந்த நிலையில் கண்டான் தெரியுமா? கேட்டால் அழுகக்கூடாது. உன் கண்ணீர் இனிமேல் வீணாகிவிடக்கூடாது. நீ சிந்திக் கொண்டிருக்கும் கண்ணீரை நிறுத்தத்தான் நான் போராடி கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையில். மீண்டும் மீண்டும் உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரக்கூடாது என்பது இந்த அன்னையின் கட்டளையாக ஏற்றுக்கொண்டு நீ அதை பின்பற்ற வேண்டும் என் தங்கமே. உனக்காக போராடும் இந்த அன்னைக்காக உன் கண்ணீர் சிந்துவதை நிறுத்து என் தங்கமே. அழுதால் நீ பலவீனமாகி விடுவாய். நீ பலவீனம் ஆக வேண்டும் என்றுதான் உன் எதிரிகள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். உன் பலத்தையும் வெளியே காட்டாதே, உன் பலவீனத்தையும் வெளியே காட்டாதே. இரண்டையுமே நீ வெளியே காட்டிவிட்டால் உனக்கு ஆபத்து என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. எந்த இடத்திலுமே நீ அமைதியாக இருந்துவிட்டால் நீ எப்படித்தான் என்று இப்படி என்றும் அவர்கள் யாரும் கணித்துவிட முடியாது. யாரும் உன்னை கணிக்கும்படி அங்கு எந்த இடத்திலுமே நீ நின்று விடாதே என் தங்க குழந்தையே. உன் பலவீனத்தை தெரியப்படுத்தாதே, பலத்தையும் தெரியப்படுத்தாதே. நீ அமைதியாக இருந்துவிட்டாலே அனைத்திற்கும் உன்னை பார்த்து பயம் வந்துவிடும். அனைவரும் உன்னை பார்த்து பயம் அடைவார்கள் என் தங்கமே. உனக்கு எந்த ஒரு வினையையும் தர அச்சப்படுவார்கள். உன்னால் பயன் அடைந்தவர்களும் உன்னிடம் வாங்கி அருந்தியவர்களும் உன்னிடம் எத்தனையோ நன்மைகளை பெற்றவர்களும் நீ இல்லை என்றால் நான் இல்லை என்று சொன்னவர்களும் இப்பொழுது உனக்கு எதிரியாக திரும்பி நின்று கொண்டிருக்கின்றார்களே. அனைத்தையும் மறந்து இப்பொழுது உனக்கு எதிரியாக நிற்கின்றார்களே என் தங்கமே. உன்னிடம் பாவம் பெற்று பலனை பெற்று இப்பொழுது பகையாளியாக நின்று அவன் நேற்று இரவு எதற்காக வந்தான், அப்படி உன் வீட்டிற்குள் எதை கண்டான், எதை பார்த்து அவன் என்ன பயந்து ஓடினான், எதையெல்லாம் கேட்க தெரிந்து கொள்ள என் பிள்ளையே. இதையெல்லாம் கேட்டால் உனக்கே தெரிந்துவிடும் கத்தி தலைக்கு மேல் நின்று கொண்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். எந்த நேரத்திலும் அவன் எந்த அந்த கயிறை அவன் அறுத்துவிட்டு அந்த கத்தியை உன்மீது பாய்த்துவிட வேண்டும் என்று காத்திருக்கின்றான் தங்கமே. இப்பொழுது நீ முள்ளின் மீது நின்று கொண்டிருக்கின்றாய். பாதங்கள் எல்லாம் இரத்தத்தால் கழுவிவிட்டது, கழுவிக்கொண்டே இருக்கின்றது. நடப்பதற்கும் நிற்பதற்கும் ஒரு நல்ல இடம் கூட இல்லாமல் நீ தவித்து வருகின்றாய். கண்களில் உறக்கம் இல்லை, பசி எடுத்தாலும் உட்கொள்ள முடியவில்லை. ஆனால் எந்த ஒரு வழியும் இல்லை. சாப்பிட்டாலோ சாப்பிடவும் முடியவில்லை. துடிதுடித்து கொண்டு இருக்கின்றாய் என் தங்கமே. சாப்பிட்டாலும் கூட துண்டைக்குள்ளே இறங்க முடியாமல் தொண்டை அடைபட்டு கொண்டே இருக்கின்றது. ஆனால் உனக்கே பசி எடுக்கின்றது. ஆனால் என்ன எதற்கு இப்படி துன்புறுத்தி கொண்டு இருக்கிறீர்கள், இதிலிருந்து எனக்கு விடிவு காலம் இல்லையா என்று நீ விடிவு காலத்தை தேடிக்கொண்டு இருக்கும் என் தங்க பிள்ளையே, நான் கூறுவதை ஒரு நிமிடம் உன்னிப்பாக கேள் பிள்ளையே. உன்னை காப்பதற்காகவே நான் இருக்கின்றேன். உன்னை காப்பவனையே அழிக்க வேண்டும் என்று உன் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. உன்னை யாருக்கும் இரு இருந்துவிடக்கூடாது, உனக்காகவும் யாரும் இருந்துவிடக்கூடாது. உன்னை அனைவருமே ஒதுக்கிவிட வேண்டும். அனைவராலும் ஒதுக்கப்பட்ட நீ மனதளவில் எத்தனையோ துன்பங்களை சுமந்து கொண்டிருக்கின்றாய். வழிகளும் தெரியாமல், வழி தெரிந்தாலும் எங்கு செல்வது என்று தெரியவில்லை. இப்படி உன் வாழ்க்கை புரியாத புதிராக, உன் வாழ்க்கை வெறுப்பாக நிலைக்கு நீ தள்ளப்பட்டு இருக்கின்றாய் பிள்ளையே. கூடிய விரைவில் நீ படுத்த படுக்கையாக ஆக வேண்டும் என்று அனைத்தா செயல்களையும் நடத்தி கொண்டு வருகின்றார்கள் என் பிள்ளையே. உன்னை எழுந்து நடக்க விடக்கூடாது என்பதற்கான செயல்களை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். வேதனைகள் தாங்க முடியாமல் உன்னை நீயே அழித்து கொள்ள வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள். யாரும் இல்லை பிள்ளையே, உனக்கு நெருக்கமான அந்த உறவு இன்று உன்னை அழித்துவிட வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. அவர்கள் நல்லவராக இருக்கும் போதும், அவர்கள் நல்லவர் என்று உனக்கு தெரியும் போதும், நீ அவர்களுக்காக கொடுத்த சுதந்திரத்தை பயன்படுத்தி கொண்டு உன்னையே அழிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. கவலைப்படாதே, தெய்வத்தின் மீது நீ வைத்த நம்பிக்கை வீண் போவது கிடையாது. தெய்வத்திடம் நீ சிந்திய கண்ணீருக்கு கணக்கு போட்டு கணக்கு கொடுக்கும் நான் என் தங்கமே, கொடுத்து விடுவேன் நான். கவலை இல்லாமல் இரு, தைரியமாக இரு. உனக்கு நிழலாக நின்று கொண்டிருக்கின்றேன் நான் தங்கமே. என் நிழலில்தான் நீயே நின்று கொண்டிருக்கின்றாய். எந்த வருத்தமும் வேதனையும் படாதே. எல்லா விதத்திலும் உனக்கு துணையாக நின்று வாழ்க்கையை காப்பாற்றி நான் இருக்கின்றேன். வாழ்க்கையை காப்பாற்றி தருவேன் என்பதை மறந்து விடாதே என் அன்பு பிள்ளையே. உன் வீட்டுக்கு நடந்து கொண்டு இருக்கும் அனைத்தும் இப்படிப்பட்ட காரியத்தில் இருந்து வெளியே வர வேண்டும் என்று தவித்து கொண்டிருக்கும் என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் செய்வினைகளையும் துன்பங்களையும் விட்டு விடு என் தங்கமே. உனக்காக இருக்கும் உன் வாழ்க்கையை வென்று வர வேண்டும் பிள்ளையே. உனக்காக கொடுத்திருக்கும் இந்த துயரத்தை எல்லாம் நீ வென்று வர வேண்டும் என் பிள்ளையே. என் நிழலில் தாங்கி இருக்கும் உன்னை வெளியேற்றிவிட வேண்டும் என்று, என் நிழலில் தங்கியிருக்கும் உன்னை வெளியேற்றிவிட வேண்டும் என்று சில தீய சக்திகள் உன்னை அழைத்து கொண்டு இருக்கின்றது. போய்விடாதே என் தங்கமே. நேற்று இரவு கூட உன்னை படுத்த படுக்கையாக மாற்ற வேண்டும் என்று உன் எதிரி உன் வீட்டிற்கு வெளியே செய்வதற்காக வந்த காரியம் அவன் தடுத்து நிறுத்தப்பட்டு விட்டான், தடைபடுத்தி நிறுத்திவிட்டான். உன் வீட்டிற்குள் எதை கண்டு அவன் பயந்து ஓடினான் தெரியுமா? வேறு ஒருவர் அனுப்பிய உருவத்தை பார்த்து அவன் அரண்டு மிரண்டு அங்கிருந்து உயிர் பிழைத்தால் போதும் என்று ஓடிவிட்டான் என் தங்கமே. ஆனால் அவன் கையில் வைத்திருக்கும் செய்வினைக்கும் நாட்களும் நேரங்களும் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. அதை எப்பொழுது உனக்கு செலுத்த வேண்டும் என்று அவன் நேரத்தையும் காலத்தையும் கணக்கெடுத்து கொண்டிருக்கின்றான் தங்கமே. நேரத்தையும் காலத்தையும் குறித்து கொண்டிருக்கின்றான் என் தங்கமே. நீ மாட்டிக்கொள்ளாதே என்றும் உனக்கு வேலியே நின்று உன்னை காப்பேன். உனக்காக உன் தாய் காவல் நின்று அவனை அடித்து விரட்டுவேன் என் தங்கமே. என்னை நம்பி வந்த உன்னை ஏமாற்றி விடமாட்டேன் என் பிள்ளையே. நானும் உனக்கு துணையாக நின்று விட வேண்டும் என்று என் மீது உனக்கான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள், பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் தங்கமே. நம்பிக்கையோடு இரு, நான் இருப்பேன் தங்கமே உன் இறுதி வரை. உனக்கு நன்மையை செய்யாமல் உன் தாய் ஒரு பொழுதும் ஓய மாட்டேன் என் பிள்ளையே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.